Welcome to shenbas creativity. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி
சுவையான பால் கொழுக்கட்டை. இந்த டிஷ் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். evening snacks ஆக இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். நவராத்திரி போன்ற விசேஷ நாட்களில் இந்த ரெசிபி பண்ணலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் பச்சரிசியை யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு 1 கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை இப்போ அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாவில் இருக்க தண்ணி பதம் நல்லா வற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர்ற வரைக்கும் கரண்டி விட்டு விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நெய் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த நெய் ஆட் பண்ணுறனால கொழுக்கட்டை வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். விடாமல் கிண்டுங்க, அப்போத்தே அடி ஒட்டாமல் வரும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூடு ஓரளவுக்கு ஆறின பிறகு கையில் ஒரு தடவை நல்லா பிணைஞ்சி விட்டுருங்க. இந்த மாதிரி உருண்டையாக பிணைஞ்சி வச்சுருங்க. கொழுக்கட்டை மாவை தேன்குழல் முறுக்கச்சி யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு தட்டில் புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்ச பிறகு கத்தி யூஸ் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விட்ருங்க. இதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது. அது என்ன செய்யணும்னா, முதல்ல நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்ச தண்ணியில் கொழுக்கட்டை மாவை டைரெக்டாக பிழிஞ்சு விடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னால் புழிஞ்சிங்கன்னா புழிஞ்ச கொழுக்கட்டை எல்லாமே தண்ணியில் கரைஞ்சிரும். அதனால் நீங்கள் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் மாவை புழிஞ்சு விடணும். இப்போ லேசாக கரண்டியை வச்சு கிண்டுனீங்கன்னா அந்த நீள நீளமாக இருக்கிற கொழுக்கட்டை எல்லாமே சின்ன சின்ன பீசஸாக உதிர்ந்துரும். இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் ஆகும். லேசாக பரட்டி விடுங்க. இப்போ சரியாக இருக்கும், எடுத்துடலாம்.
ஒரு பேனில் அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பாகா காய்ச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரையணும். வெல்லத்தில் தூசி நிறையா இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை பாகு காய்ச்சி தான் செய்யணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணியை அடுப்பில் வச்சுக்கோங்க. காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க. தூசி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணி தான் ஊற்றணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ வேக வச்ச கொழுக்கட்டையை இதோட சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கிறனால கட்டியாக இருக்குது. இதை லேசாக திருப்பி விட்டிங்கன்னா உதிர்ந்துடும். இதில் இப்போ ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்குது. 1 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லேசாக சூடேறின உடனேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. வாசம் செமையாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பால் கொழுக்கட்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.